ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம் இந்த ஆண்டு முதல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் மெஷின் லேர்னிங் குறித்த பாடப்பிரிவை நடத்தவுள்ளோம் செயற்கை நுண்ணறிவு அதாவது ஏஐ வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் ஏஐ கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும் ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி சேனாச்சிப்பட்டு செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் let oh. I think you're know. <laughs> <Noise/> வந்து <Noise/> <Noise/> முன்னாடி